பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஏ கள்ளச்சாராயமே, 60 பேருக்கு மேல உயிரை பறிச்ச கொலை சாராயமே, பல குடும்பங்களின் சோகத்திற்கு காரணமான வெள்ளை சாராயமே, பலர் கண் பார்வையை பறித்த நொல்லை சாராயமே, பலர் குடல் வெந்து போக காரணமான கொதி சாராயமே.
உன்னை சும்மா விட மாட்டேன்.
யோ, என்னையா பண்ற? ஒரே நாடக வசனமா பேசிக்கிட்டு இருக்க.
சும்மா.
யோ, என்னையா இது கையில?
கள்ளச்சாராயம்.
என்னடா சொல்ற? நம்ம தமிழ்நாட்டை உலகி அந்த கள்ளச்சாராயமா இது?
ஆமா.
ஓ, நாத்தம் குடல புடுங்குது. முதல்ல அதை எட்ட வை.
என்னல இது நாய் தொலைது.
இந்த கள்ளச்சாராயம் கள்ளப்பணம் ரெண்டையும் ஒழிக்க அரசாங்கம் ஆண்டாண்டு காலமா பாடுபடுது. ஆனா முடியலையே. இந்த கள்ளச்சாராயம் குடி கெடுக்கும், கள்ளப்பணம் நாட்டை கெடுக்கும்.
உன் வியாக்கியானம்லாம் சரி, இதெல்லாம் ஒரு அரசாங்கத்தால ஒழிக்க முடியாதா?
வாய்ப்பில்லை ராஜா.
இது இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்ல, ஆண்டாண்டு காலமா இந்த கள்ளச்சாராய தொழில் நடந்துகிட்டு தான் இருக்கு. காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீதிமன்றமும் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு.
அப்படி இருந்துமா இப்படி நடக்குது இன்னும்?
திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு அன்னைக்கு புரட்சி தலைவர் பாடின மாதிரி
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
குற்ற உணர்ச்சியோட தானா திருந்தணும்.
அவங்கெல்லாம் திருந்திட்டா இந்த குடிகாரங்க எல்லாம் திருந்திடுவாங்களா? இந்த குடிகாரங்க எல்லாம் திருந்திடுவாங்களா?
கேட்டாலே ஒரு கேள்வி.
நீ நல்ல கேள்வி கேட்ட. இந்த கேள்விதான் எல்லாரோட மனசும் இருக்கு. நாட்டுல எவன் தான் குடிக்கல, முக்கால்வாசி குடிக்கிறானுங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
கிடைச்ச வேலைக்கு போறவன் டெய்லி வாங்குற சம்பளத்துல உடல் அசதின்னு டாஸ்மாக் போய் குடிச்சா வாங்குற சம்பளத்துல பாதிக்கு மேல போயிடுது. அப்படி போனா குடும்பம் என்னத்துக்காகும்?
வேற என்ன, வீட்டுல எப்ப பாரு அடி உத குத்து வெட்டு சண்டை சச்சரவுன்னு தான் போகும். அப்புறம் குடும்பம் நடுத்தரவுல நிக்கும். ஓ, இதனாலதான் மலிவா கிடைக்கிற கள்ள சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்கன்னு சொல்ல வரியா?
அதுவும் ஒரு காரணம் தான்.
அப்போ இந்த அரசாங்கம் டாஸ்மாக்ல விக்கிறது மட்டும் தப்பு இல்லையா? முதல்ல இந்த கடைகளை மூடணும்.
நோடா செல்லம்.
மூடிட்டா உடனே எல்லாரும் தெரிஞ்சிருவாங்களா? அதெல்லாம் திருந்த மாட்டாங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு குடிப்பானுங்க. குடிக்கிறது மட்டும் இல்லாம அங்கேயிருந்து சரக்கு கடத்திட்டு வருவானுங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
குடிக்கிறதுக்கு வேற என்னெல்லாம் வழி இருக்கோ அத்தனையும் இந்த மனுஷனோட மூளை கண்டுபிடிக்கும். அப்புறம் அந்த கள்ளச்சாராய காசு இன்னும் அதிகமாயிடும்.
சரி, அப்போ இதுக்கு என்னதான்டா தீர்வு?
தனி மனித ஒழுக்கம் வேணும்.
இதெல்லாம் சாத்தியமா? நடக்குமா?
நடக்கணும். இல்லைன்னா நாடே சுடுகாடாயிடும்.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.